Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் five seven five D I Bhoomiputra model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டிங்க. Owner single owner, normal steering வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி. கிளச்சில் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் நல்ல கண்டிஷனில் தாங்க வந்திருக்கு. வண்டியுடைய புக் அவைலபிளாக தாங்க இருக்குது. இந்த மஹேந்திரா வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திரா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.